இது 2008 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் குரங்கணி கிராமத்திலேருந்து பாத மணல் யாத்திரை துவங்கினேன். கொஞ்சோண்டு மணல் எடுத்துக்கிட்டு அதை அருங்காட்சியகத்தில் வைக்கணுங்கிறதுக்காக கிளம்பி வந்தேன். இது திருச்சியில் நல்லா, சாரி, திருநெல்வேலியில் நல்லா வரவேற்பு, எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்தது. அக்டோபர் 2ஆம் தேதி இங்கே முடிக்கிறேன் மெட்ராஸில் மகாத்மா காந்தி சிலைக்கிட்ட. ஒருத்தரும் கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டாங்க. என்ன பிரச்சனைன்னா மணல் போச்சு, மணல் ஏகப்பட்ட மணல் போச்சு. இன்னும் கொள்ளை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஈடு ரெய்டு அந்த ரெய்டுன்னு பண்ணிகிட்டு இருந்தாலும் மணல் கொள்ளை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. விரைவில் மணலே இல்லாமல் போயிடும். அந்த மணல் தோண்டிட்டால் அதில் புதை மணல் வரும். அது புதை மணலில் சிக்கி நீச்சல் தெரியாதவங்க, நீச்சல் தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் போனாங்கன்னா அந்த மணல் இழுத்து வச்சு உள்ளே கொன்னுடும். அது நிறையா ஒரு கேஸ் ஒன்று போட்டேன் 2012இல். அதாவது மணல் புதை மணலில் செத்து போனவங்கள வழக்குகளை முறையாக விசாரிக்கணும், ஏன் செத்தாங்க, அவங்களெல்லாம் குடும்பத்துக்கு 10 லட்சம் இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. செத்தவங்க கணக்கே தெரியல நம்ம அரசாங்கத்துக்கு. மாவட்ட காவல்துறை அதிகாரி 33 பேர் செத்துட்டாங்கிறாரு ஒரு 5 வருஷத்தில். மாவட்ட ஆட்சியர் 32 பேருங்கிறாரு. தீயணைப்புத்துறை 200 பேருக்கு மேலே சொல்லுது. செத்தவங்க கணக்கே தெரியாமல் நாடு இருக்குது. அது மணல் கொள்ளை போன அளவும் நாட்டுக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் நம்ம மக்கள் பயப்படுறாங்க, போராடுறதுக்கு பயப்படுறாங்க. மத்திய அரசாங்கம், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கொள்ளை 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 தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னமோ மோடி நான் கொள்ளை அடித்த பணத்தெல்லாம் பிடுங்க போகிறேங்கிறாரு. எப்படி பிடுங்குறாரு பார்ப்போம். சரி.